Hello friends, welcome to Nitheesh world. Hi சொல்லு.
ஹலோ.
ஹலோ எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் வீடியோ தான். நானும் நித்திஷ்டி செய்ய போகிறோம். நித்திஷ்டி வந்து ரொம்ப சூப்பராக இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறா எனக்கு. நிறையா நிறைய வேலைலாம் கற்றுக்கிட்டா இல்லை. அதனால் இன்றைக்கி க்ளீனிங் வேலை தான் ஆரம்பித்தோம். பொங்கலுக்கு செஞ்சது தான், அதுதான் இப்போ வந்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் இப்போ நிறையா. சோயாபீன் போட்டு பிரியாணிலாம் வேணுமா அவளுக்கு, அது செய்யணுமா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா. பிடிக்குமா உனக்கு? அதை வந்து கிச்சன் க்ளீனிங்கு, அப்புறம் கொஞ்சம் பீரோ கப்போர்டெலாம் கொஞ்சம் சூப்பராக க்ளீன் பண்ணோம். நான் மடித்து கொடுத்தேன், இவன் அடுக்கி வச்சா. சின்ன சின்ன வேலைகளை வந்து இப்போ நல்லா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அவளுடைய வளர்ச்சியில். போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். இந்த ஹாப்பி வந்து எல்லாருக்கும் வரணும். ஏன்னா இந்த பயந்துக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் இதை கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க, நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களால் முயற்சி கண்டினியூ பண்ணுங்கள். ஆரம்பத்தில் சொல்லி சொல்லி செஞ்சால் இப்போ அவளாவே செய்ய ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுறா. அவளாக யோசித்து ஒரு வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருக்கா. அதனால் மனசை தளர விடாமல் நம்ம நம்ம குழந்தைய வந்து எப்படியா மோட்டிவேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தால் என்னைக்கா ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும். அந்த சக்ஸஸ் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நித்திஷ்டியும் ஹாப்பி இல்லை. கற்றுக்கிறதுல அவளுக்கு ஆர்வம், சொல்லி தரதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட். அதனால் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இதை பார்க்குற நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க. நித்திஷ்டியை ப்ளஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிளஸ்டாக இருக்கணும். ஏன்னா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், அவ்வளோ வாழ்த்துக்கள் பண்ணுறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, ஒரு சப்ஸ்கிரைபர் அவங்க பேரை சொல்ல சொல்லியிருந்தாங்க. விக்ருந்த்னு நினைக்கிறேன். விக்ருந்த், அப்புறம் ஹரிணி, ஹரிணி ஹரிச்சரண், விக்ருந்த் சர்மா அப்படின்னு நினைக்கிறேன். விக்ருந்த் சர்மா, ஹரிணி, ஹரிச்சரண், இவங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நித்தியஸ்ரீ சொல்ல சொல்லியிருந்தாங்க. நித்தியஸ்ரீக்கு அது சொல்லி கொடுத்தா அவளால் சொல்ல உச்சரிக்க முடியல, அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் உங்களுடைய பேரையும் சொல்ல சொல்கிறீங்க. கண்ணத்தோடம்மா, கண்ணத்தோட தண்ணியாக வருது. ஹீட்டு ஷீட்டு விடுங்கிறதுனால ஹீட் அதிகமாகிட்டு தண்ணி வருது. அதனால் உச்சரிக்க முடியல. இன்னும் நல்லா பேசணுன்னே உங்கள் எல்லார் பேரையும் சொல்லுவா, தப்பாக எடுத்துக்காதீங்க. விக்ருன் சர்மா, ஹரிணி, ஹரிச்சரண், உங்களுக்கு உங்களுடைய அன்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். வாங்க நம்ம நானும் நித்தியஸ்ரீயும் கிச்சன்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம செல்லக்குட்டியை வாழ்த்து வாழ்த்து சொல்லுங்கள், வாழ்த்துக்கள் கொடுங்க நிறையா. முதல்ல நாங்கள் வந்து பீரோலாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து கீழே போட்டுட்டேன். முக்கியமாக புது துணியெல்லாம் அழகாக ஒரு பீரோலையும், ரெகுலராக யூஸ் பண்ணுறது ஒரு பீரோலையும் வச்சாச்சு. ஏன்னா கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். சரி, இதை பூட்டி வச்சுட்டாக்க பசங்க அடிக்கடி அதை திறக்க மாட்டாங்க. அதனால் புதுசெல்லாம் ஒன்று, ரெகுலர் யூஸ் எல்லாம் ஒன்றுன்னு சொல்லி ரெண்டு செப்பரேட்டாக பிரிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு எல்லாமே கலந்து தான் இருந்தது. இப்போ எல்லாமே தனித்தனியாக பண்ணதுனால ஒரு பீரோ நான் பூட்டி எடுத்து வச்சுருவேன். அதை வந்து தொட மாட்டாங்க பசங்க. இல்லைன்னா அதை போய் தொட்டு எல்லாத்தையும் எடுத்து ரொம்ப துணியை மடித்து வைக்கிறத பெரிய வேலையாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பழைய ட்ரெஸ் எல்லாம் அழகாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சின்னதாகிடுச்சு. இப்போ குழந்தைங்களாம் வளர்ந்ததுனால அந்த ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பத்தாமல் இருக்கும், டைட்டாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக எல்லாமே பிரிச்சிட்டேன். அப்போ தான் வந்து பீரோ வந்து கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா ரொப்பி ரொப்பி இருக்கிற மாதிரி தோணுது. சரி, தேவையில்லாதெல்லாம் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு எல்லா துணியும் தனித்தனியாக பிரித்து அடுக்கி வைக்கணும். இதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டேன் பீரோலேருந்து. எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். அதனால் அதுக்குள்ளே என்னை வந்து கொஞ்சம் நேரம் கொஞ்சிட்டு போனால், எப்பயுமே கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் அந்த செல்லக்குட்டியை. செல்லக்குட்டியை கொஞ்சிக்கிட்டே இருக்கும்போது தான் எனக்கும் எனர்ஜியாக அவளுக்கும் எனர்ஜியாக இருக்கும். எல்லா துணியுமே சின்ன சின்ன, அது என்ன சொல்கிறது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணணும். அதெல்லாம் சரி பண்ணி அழகாக எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி தான் பீரோ எப்படி பண்ணமோ அப்படி தான் வந்து கிச்சன்லேயும் எல்லா பொருளையும் எடுத்து கீழே வச்சிட்டோம். அந்த கையை பிடிச்சி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா செல்லக்குட்டிக்கு ரொம்ப கஷ்டம். அதை ஆரம்பத்தில் செய்ய மாட்டேன்னு தான் சொன்னால், தொடச்சா கையில் கிழிச்சிக்கும் அப்படி இப்படின்னு பயந்தா. அப்புறம் கொஞ்சம் நான் செய்ய சொல்லி சொல்லி கொடுத்து இப்போ அவளாக செய்யறா. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ட்ரைன் பண்ணும்போது அவளுக்கு வந்து அடுத்து நம்ம என்ன செய்யணுங்கிறத வந்து அவள் மைண்டு நல்லா வேலை செய்யும். நம்ம செய்யணும், நம்ம செய்யறதை பார்த்து அவள் செய்யணும். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு போகணும் அவளை. ஒரே நாளில் வந்து எல்லாமே சொல்லிவிட முடியாது. அது வந்து தினம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம கற்றுக் கொடுக்கறதுல தான் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப ஈஸியாக கற்றுப்பாங்க. நம்ம வெளியில் அவங்க என்ன தான் பண்ணாலும் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம கற்றுக் கொடுக்கறது தான், அம்மா அப்பா சொல்லி கொடுக்கறது தான் குழந்தைங்க உடனே சட்டுன்னு புரிஞ்சுப்பாங்க. நம்ம அன்பாக சொல்லணும். அடித்து உடச்சி இது பண்ணுன்னு கம்பல் பண்ணி எதுவுமே செய்ய சொல்ல முடியாது. ரொம்ப பசங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம நேரத்துக்கு அவங்கள எவ்வளோ அன்பு காமிச்சிக்கு, அதாவது சாப்பிட கொடுக்குறோம், கேட்டதை வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி நேரம் நேரம் அன்பு கொடுக்கணும். காலையில் கொஞ்சம், மதியானம் கொஞ்சம், கணக்கெல்லாம் கிடையாது. எப்போல்லாம் நமக்கு சந்தோஷம் வருதோ அப்போல்லாம் குழந்தைங்களை கொஞ்சிக்கிட்டே ஒரு வேலையும் வாங்கணும். அவங்க அதை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். நம்ம குழந்தைகளை நாம தான் கொஞ்சணும். நான் திரும்ப திரும்ப ஆரம்பத்துலேருந்து நான் அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். யாரும் குழந்தைய கொஞ்சுற மாதிரியே தெரியல. நிறைய நான் பார்த்துருக்கேன், ஏதோ கடமையேன்னு தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. நான் வந்து 5 வயசு வரைக்கும் என்னோடய 3 குழந்தைங்களுமே நடக்க விட்டதே இல்லை, தூக்கிட்டு தான் போவேன். அவ்வளோ ஆசை எனக்கு குழந்தைங்க மேலே.
ரொம்ப அழகாக அவங்களுக்கு வந்து திட்டவோ அடிக்கவோ வேண்டாம், நம்ம அன்பாக சொன்னாலே போதும். நம்மளுடைய அன்பு தான் வந்து அவங்கள வந்து ரொம்ப கரெக்டான பாதையில் கொண்டு போகும். கண்டிக்கிற நேரத்தில் கண்டிக்கணும், அதே சமயம் நம்ம சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் கரெக்டாக வந்து சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு எந்தெந்த வேலைகளை எப்போ எந்தெந்த ஏஜில் சொல்லித் தரணுமோ அதை வந்து கரெக்டாக சொல்லித் தரணும். ஸ்பெஷல் சைல்டுன்னு கிடையாது, எல்லா குழந்தைங்களுமே வந்து நார்மலாக நம்ம அழகாக இப்படி தான் கொண்டு போகணும். அப்போ தான் அவங்களோட மென்டாலிட்டி வந்து நல்லா ஒரு நம்பிக்கையாக இருக்கும் நம்ம மேலே அவங்களுக்கு. சரி, அப்பா அம்மா நமக்கு சொல்கிறது நல்லது தான் அப்படிங்கிறதுக்கு வந்துடும். பார்த்திங்கன்னா அழகாக அடுக்கிட்டேன். இப்படி தான் இருந்தது கிச்சன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் நீட் பண்ணியாச்சு. இனி ஃபர்தராக பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவ்வளோ தான் பாத்திரம், இவ்வளோ தான் திங்ஸு செப்பரேட்டாக அழகாக அடுக்கிட்டேன். ரொம்ப இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு. கரெக்டாக இந்த எல்லாம் இங்கெல்லாம் பாத்திரங்கள், சமையலுக்குள்ள பாத்திரங்கள்லாம் இந்த சைடு ஃபுல்லாக அடுக்கிட்டேன். அந்த சைடு மளிகை சாமான்லாம் அடுக்கிட்டேன். இவ்வளோ தான். எனக்கு வந்து இந்த மண் சட்டியில் சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் அதை வாங்கி வச்சுருக்கேன். வத்த குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் இதெல்லாம் நான் அதில் வைப்பேன். இன்னும் கொஞ்சம் இந்த பாத்திரம்லாம் அடுக்கணும், இடம் இல்லாதனால வச்சுருக்கேன். சரி, எங்கேன்னு செப்பரேட் பண்ணி அடுக்கணும். தேவையானதை யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலான்னு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் க்ளீனிங் வேலை முடிஞ்சுது எங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இன்றைக்கி டே முடிஞ்சுது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து இந்த மேலே இருக்கிறதெல்லாம் வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். அந்த டப்பாலாம் 12 செட்டோ 6 செட்டோ தெரில, என்னன்னு தெரியல. அதே மாதிரி இந்த செவுரில் ஒட்டுறதை வாங்கினேன். அது கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் மட்டும் ஒட்டிட்டு இன்னும் கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்தோடனே இதுவும் ஒட்டிட்டாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இடம். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் தான் பண்ணால் நம்ம கிச்சன் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சம்டைம்ஸ் நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு 2 நாள் போட்டால் இந்த ஆம்பளைங்க கிச்சனுக்குள்ளே வந்து வீட்டை ஒரு வழி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நானே ஹேண்டில் பண்ணிப்பேன். தொடச்சி க்ளீனாக தான் வச்சுருப்பார். இருந்தாலும் அவருக்கு வேலை அவசரம், இதை எடுத்து அதை எடுத்து அங்கே இங்கே தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவார். அதெல்லாம் சரி பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு லேட் ஆகும். அவங்க உதவி செய்வாங்க, அதே சமயம் அது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுட்டேன். டம்ளர்லாம், ஸ்பூன், இதெல்லாம் ஊறுகாய், உப்பெல்லாம் தனியாக போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்க்கவும் எடுக்கவும் நமக்கு வந்து க்ளீனாக இருக்கும், வசதியாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக எனக்கு மனசு திருப்தியாக இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.